மெனோரா டன்னல் அருகே விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற கார் ஓட்டுநர் ஒருவரை பேரா மாநில காவல்துறை கண்டறிந்து வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈப்போவில் உள்ள மெனோரா டன்னல் அருகே உள்ள பிளஸ் நெடுஞ்சாலையில் ஒரு கர்ப்பிணி தாய் குழந்தைக்கு மரணத்தை விளைவித்து கார் ஓட்டுநர் ஒருவர் அங்கிருந்து தப்பித்துச் சென்றார். போலீஸ் தரப்பும் பிளஸ் அதிகாரிகளும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய காரை அடையாளம் கண்டு வருகின்றனர். துரிதமான விசாரணை நடைபெற்று வருவதாக பேரா மாநில காவல்துறை தலைவர் டாக்டர் நூர் இஷாம் நூர்டின் கூறினார். முழு விவரங்கள் வந்தவுடன் தங்கள் தரப்பிலிருந்து ஒரு ஊடக அறிக்கை வெளியிடப்படும் என்று நூர் இசாம் குறிப்பிட்டார். முன்னதாக எட்டு மாதம் கர்ப்பிணி பெண்ணை உட்படுத்தி சாலை விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அந்த பெண், அவரின் இரு மாத குழந்தை, வயிற்றிலிருந்த சிசு ஆகியவை கொல்லப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு சாலை போக்குவரத்து சட்டத்தின் செக்ஷன் நாற்பத்தி ஒன்று உட்பிரிவு ஒன்றின் கீழ் இந்த சம்பவம் விசாரிக்கப்படுகிறது என்று ஈப்போ மாவட்ட காவல்துறை தலைவர் ஏசிபி அபாங் ஜைனல் அபிடின் கூறியிருந்தார்.